Poraali media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய மூத்த ஊடகவியலாளர் எடப்பாடி துரைசாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். உங்கள் சார்பாக அவர் வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம் அனைவருக்கும்.
சார், திரு உமாபதி பத்திரிகையாளர் அப்படின்னு அறியப்படக்கூடிய நபர் தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களுக்கும் எதிரான கருத்துக்களை பரப்புவதில் தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்பவர். இப்ப சமீபத்துல ஒரு கேள்வி ஒரு ஊடகவியலாளர் மூலமா கேட்கப்படுது. சார், மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய பேத்தி வந்து அவங்க தாத்தாவுடைய பயோகிராபி எடுக்கிறது ஆசைப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு திரு உமாபதி அவர்கள் தன்னுடைய ரொம்ப நெக்கலான பேச்சுல அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு. நீங்க அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். திரு உமாபதியினுடைய பதில் பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் மட்டும் சொல்ல, அந்த கேள்வி கேட்டவங்களே அந்த படத்துல குடிசை கொளுத்துற சீன் இருக்குமான்னு கேட்டிருக்காங்க.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், இப்ப பாமக வன்னியர் சமூகம் இவங்க குடிசையை கொளுத்துனாங்கன்னா, இப்படி குடிசையை கொளுத்த போறவங்க அவங்க வீட்டுல இருக்க Aadhaar card, ration card, bank passbook, அவங்க படிச்ச சர்டிபிகேட்டு இதெல்லாம் எடுத்து கொடுத்து தான் கொளுத்துவாங்களா?
ஆமா சார்.
ஏன்னா இதெல்லாம் எதுக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடிசை எரிஞ்சு போச்சு அப்படின்னா அரசு நிவாரணம் பெறுவதற்கு அவங்க ஆதார் கார்டு, அப்புறம் ரேஷன் கார்டு இதெல்லாம் தேவை.
ம்.
குடிசையை கொளுத்துன்னு போனவன் குடிசையை கொளுத்துவானா?
ம்.
இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு கொளுத்துவானா? பழைய மலையூர் மம்முட்டியான் படத்துல ஒரு காட்சி இருக்கும்.
ம்.
கவுண்டமணி அடி வாங்கிட்டு உடம்புல கன்னத்தெல்லாம் சோறு இருக்கும். போவான், கன்னத்தெல்லாம் என்ன சோறு அப்படிமா. ஏடா அடிக்கணும்னு நினைக்கிறவன் அடிச்சுட்டு சாப்பிட்டு வெத்தலைப்பாக்கு போட்டு கை கழுவிட்டு வந்தா அடிப்பான். அடிக்கணும்னு நினைச்சா சாப்பிட்டு இருந்தா அடிச்சா அந்த சோறு ஒட்டிக்கிட்டு இருக்கு போங்கடா அப்படின்னு. அது மாதிரி குடிசையை கொளுத்துனாங்க குடிசையை கொளுத்துனாங்கன்னா எங்களுக்கு என்ன வேற வேலையே இல்லையா?
ம்.
இன்னும் சொல்ல போனா தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவங்க குடிசையை விட்டு நல்ல வீட்டுக்கு வந்து 30-40 வருஷம் ஆகி போச்சு. அந்த 19% இடஒதுக்கீட்டுல அவங்க எல்லாம் நிறைய முன்னேறிட்டாங்க. அவங்க இப்ப யாரும் குடிசையிலேயே இல்ல. குடிசையில வாழ்றது வன்னியர்கள் தான். அப்ப வன்னியர்களே குடிசையை கொளுத்திக்கிட்டாங்களா?
ம்.
இதெல்லாம் ஒரு நக்கலான பேச்சு இல்ல. இப்படியே சொல்லிட்டு இருந்தா என்ன பண்ணுவான் பாக்குறவன்? நாளைக்கு எவனுக்கா ஒருத்தனுக்கு கோபம் வரும், குடிசையை கொளுத்தது பதிலா வேற எதுவும் கொளுத்துவான். குடிசையவே கொளுத்தல, அவன் மேல நீங்க குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அவனை பார்த்து குடிசையை கொளுத்துனாங்க குடிசையை கொளுத்துனாங்கன்னு இருக்கிறீங்க. கஞ்சா விக்கலையே, கஞ்சா விற்கிறத விட கேவலம் வேற ஏதாவது உண்டா? கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் வித்தது யாரு? கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கின்ற ஒரு கிராமத்துல தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு பெண் வேறொரு சமூகத்தை சார்ந்த ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிச்சு, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிச்சு. அவங்க வெளியூர்ல வேலை செய்யறாங்க.
ம்.
அவங்க ஊருக்கே போகாம இருக்காங்க. அவங்கள ஆசை காட்டி ஊருக்கு வர வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொலை பண்ணிட்டாங்க. இதெல்லாம் என்ன கொலை? குடிசையை கொளுத்துறதோட இது கேவலமான செயல் இல்ல. இதே மற்ற ஜாதிக்காரர் பண்ணியிருந்தா எவ்வளவு வானத்துக்கும் பூமிக்கு குதிச்சிருப்பீங்க. ஏன் அதை பத்தி திருமாவளவன் பேசல? ஏன் இந்த உமாபதி போன்ற கூறுகட்டவெல்லாம் பேசல? இந்த உமாபதி தலையில ஒரு தொப்பி போட்டுட்டு இருப்பான் பாத்தீங்களா? பார்த்த உடனே எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு தெரியுங்களா? இந்த குல்லா வியாபாரி குல்லா விற்கும் போது குரங்கு வந்து எல்லா குரங்கும் தொப்பியை தூக்கி தலையில் போட்டு போயிடுச்சுப்பாங்க. அந்த குரங்கு தொப்பி போட்ட மாதிரியே இருப்பான் அந்த உமாபதி. அந்த குரங்கு இவனையும் ஒரே இடத்துல நிறுத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரே சேம் அச்சு அசல் அப்படியே இருப்பாங்க. இவன்லாம் வந்து பேசுற அளவுக்கா இந்த சமூகமோ பாட்டாளி மக்கள் கட்சி அவ்வளவு மோசமா இருக்குது. இதுக்கு பதிலா இவனுங்கெல்லாம் வந்து சென்னை வடபழனி முருகன் கோயில் வாசல்ல துண்டு விரிச்சு போட்டு பிச்சை எடுக்கலாம். இந்த பொழப்பு பொழைக்கிறது 24 மணி நேரம் இதையே தான் பேசுவானுங்களா? வேற எதுவுமே தெரியாதா அவனுங்களுக்கு? வேற எதுவும் தெரியாதுங்கிறதா உண்மை. இதை மட்டும்தான் பேசணும். இவங்களுக்கு கொடுத்திருக்கிற அசைன்மெண்ட், இவங்களுக்கு கொடுத்திருக்கிற வேலையே தான்.
ம்.
இவங்க எஜமானர்கள் இவங்களுக்கு கொடுத்திருக்க வேலை தான். இதை பத்தி மட்டும் தான் பேசணும். பேசினாதான் உனக்கு சோறு. ஒரு படத்துல சந்தானம் சொல்லுவானே, இந்த வெட்டும் புலியை வச்சுட்டு நீங்க சொல்றது நம்புற மாதிரி இல்லையா அப்படிமா அந்த கதாநாயகன் விமல். நம்பினாதான் சோறுன்னு சொன்னாங்க, நீங்க எப்படி சோறு சாப்பிடுறீங்களா அப்படின்னு சந்தானம் கேட்பான். இல்ல நான் நம்புறேன் அப்படிமா. அந்த மாதிரி இவங்க அந்த எஜமான் விசுவாசத்தை காட்டுறதுக்காக குலைத்து கொண்டிருக்கின்ற தெருநாய்கள் இவங்கெல்லாம்.
ம். இல்ல சார், அவர் வந்து தொடர்ச்சியா அந்த பேட்டியில சினிமாவை எதிர்த்தவர் திரு ராமதாஸ். ஆனா அவங்க பேட்டி வந்து நீங்க படம் எடுக்கிறாங்க, இதுவே ஒரு பெரிய முரண் இல்லையான்னு கேக்குறாரு. ரஜினிகாந்த் படம் எடுக்கும் போது எதிர்ப்பு தெரிவிச்ச இவங்க இன்னைக்கு அவங்க பொண்ணு எடுக்கும் போது அவங்க பேட்டி படம் எடுக்கும் போது அதே ரஜினிகாந்தை வச்சு வெளியிடுறதா சொல்றாங்க. இப்ப இதெல்லாம் வந்து எந்த வகையில வந்து நியாயப்படுத்த முடியும்னு கேக்குறாரு.
சார், ரஜினிகாந்தை எதுக்கு எதிர்த்தோம்? சினிமாவை எதுக்கு பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா எதிர்த்தார்? அதை பேசணும் இல்ல. சினிமாவை எதிர்த்தார், சினிமாவை விமர்சனம் பண்ணார். 5 ஆண்டுகள் தமிழ் சினிமாவை தடை பண்ணுன்னு பேசினார். ஏன் பேசினார்?
இந்த சினிமா சமூகத்தை கலாச்சாரத்தை சீரழிக்குது. சினிமாவுல ஆபாசமான காட்சிகள், இளைஞர்களுக்கு தவறான வழிகாட்டுகின்ற காட்சிகள். சார், குடிப்பதை மது அருந்துவதை ஒரு ஃபேஷனா ஒரு நாகரிகமா இந்த சினிமா போதிச்சதா இல்லையா? அப்புறம் அதுக்கு எதிராக மக்களுக்கான ஒரு தலைவர் பேசுவாரா, பேச மாட்டாரா? ரஜினிகாந்துடைய பாபா திரைப்படத்துக்கு எதிராக பூம்புகார் நடந்த மகளிர் மாநாட்டுல டாக்டர் ஐயா என்ன பேசினார்? சிகரெட் குடிக்கிற காட்சி இளைஞர்களை சீரழிக்குது, சிகரெட்டை தூக்கி போட்டு குடிக்கிற ஸ்டைலு, இந்த படத்தை நீங்க போய் பாப்பீங்களா? இயல்பாகவே ஒரு தந்தைக்கு வர வேண்டிய கோபம் ஒரு தலைவருக்கு வந்திருக்கிறது, அது டாக்டர் ஐயாவுக்கு வந்து, அதுக்காக எதிர்த்தோம். மோசமான காட்சிகள் திரைப்படத்துல இருந்தா எதுக்குறோம், இன்னைக்கே எதுக்குறோம். அந்த ரஜினிகாந்த் கடைசியா என்ன சொன்னார்? அன்னைக்கே டாக்டர் ராமதாசுடைய பேச்சை கேட்டிருந்தா என்னுடைய உடம்பு கெட்டிருக்காது, இந்த சிகரெட் பழக்கத்துக்கு அடிமையானதால என்னுடைய உடல்நிலை கெட்டு போச்சு, ஆக இந்த பழக்கத்தை நீங்க யாரும் கத்துக்காதீங்கன்னு அதே ரஜினிகாந்த் போதிச்சார்ல. அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் நாங்க எதுக்கு சண்டை போட வேண்டும்? அதுக்கப்புறம் எதுக்கு ரஜினிகாந்த் சண்டை போடணும்? தன்னுடைய தவறை உணர்ந்திருக்கார் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் நடிக்கின்ற திரைப்படங்களை பார்த்து சிகரெட் குடிக்க கத்துக்கொண்ட இளைஞர்கள் ஏராளம். அதுக்காக அந்த படத்தை எதிர்த்தமோ தவிர மற்றபடி ரஜினிகாந்துக்கு டாக்டர் ஐயாவுக்கு என்ன வாக்கியா தகராறு, வரம்பு தகராறா? சார், அதே டாக்டர் ஐயா தான் சேரன் இயக்கிய தவமாய் தவமிருந்து படத்தை வெளியிட முடியாம பைனான்சியர்னால பிரச்சனை இருந்த பொழுது இதே சீமான் தான் சேரனை டாக்டர் ஐயாட்ட கூப்பிட்டு போய் இந்த மாதிரி அந்த படத்தை வெளியிட முடியல, அந்த பைனான்சியர் வந்து அவருக்கு வந்து நோ அப்செக்ஷன் சர்டிபிகேட் கொடுத்தாதான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொன்ன பிற்பாடு அது ஒரு நல்ல திரைப்படம், ஒரு நல்ல கதையம்சம் உள்ள திரைப்படம், நல்ல செய்திகளை இளைஞர்களுக்கு சொல்லுது. ஒரு தந்தையினுடைய கஷ்டம், ஒரு தந்தை படுகின்ற பாடு, குடும்ப சுமையை எப்படி ஒரு தந்தை சுமக்கிறாருங்கிறத தவமாய் தவமிருந்து படம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுங்கிற ஒரே காரணத்துக்காக சேரனும் சீமானும் போய் டாக்டர் ஐயாவை பார்த்து சொன்ன உடனே அந்த பைனான்சியருக்கு போன் பண்ணி நீங்க கொடுங்க, பசங்க கஷ்டப்பட்டு படம் எடுத்துட்டு இருக்காங்க, உங்க கடனை கரெக்டா கட்டிடுவாங்கன்னு பேசியதும் அதே தலைவர் தான், இதே டாக்டர் ஐயா தான். இதே அவங்க சொல்ல சார். இன்னும் சொல்ல போனா பாமக நிறுவனர் டாக்டர் ஐயாவை போல ஒரு சிறந்த சினிமா ரசிகர் நீங்க பார்க்க முடியாது. என்னன்னா அந்த சினிமா மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் இல்ல. அந்த மிகப்பெரிய விஞ்ஞான வளர்ச்சி இளைஞர்களுக்கு எதிர்கால சவால்களை சந்திக்கின்ற ஒரு படிப்பினையை கொடுக்கல. இளைஞர்களை சீரழிக்கின்ற ஆதங்கத்தெல்லாம் சினிமா வைத்தார தவிர வேற எதுக்காக சினிமா எதுக்கு போற?
இல்ல, இது நடிகர் விஜய் சேதுபதி நடிச்ச ஒரு படத்தை கூட, அவர் டாக்டரா நடிச்ச படத்தை கூட இதே மருத்துவர் ஐயா போய் பார்த்து அதுக்கு வாழ்த்துலாம் சொல்லிட்டு வந்தாரு. அந்த படம் ரொம்ப அற்புதமா மக்களால் விரும்பி பார்க்கப்பட்ட படம் சார்.
அதனால ரஜினிகாந்த் ஏத்தாரு, இன்னைக்கு ரஜினிகாந்த் வச்சு படம் வெளியிடுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சரியான பார்வையா சார்? ராஜாஜியும் பேரறிஞர் அண்ணாவும் எதிரெதிராக நின்னாங்க
ஆமா
இல்லையா?
ஆமா.
அதே ராஜாஜி பேரறிஞர் அண்ணாவும் 1967 தேர்தலில் கூட்டணி வச்சாங்களா, அதையும் பேச மாட்டேங்கிறீங்க.
ம்.
அதாவது இந்திரா காந்தியை கலைஞரை போல மோசமாக விமர்சனம் பண்ணவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி I will crush DMK with all the forces under my command, என்னுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட சகல அதிகாரங்களையும் பயன்படுத்தி திமுகவை நசுக்குவேன்னு திருவனந்தபுரம் விமான நிலையத்துல எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண பின்னால கொக்கரிச்சவர் அதே இந்திரா காந்தி தான். அவங்களே 1980 நாடாளுமன்ற தேர்தலில் கலைஞர் கருணாநிதி நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்னு சொன்னார்ல.
வரலாறு சார்.
இதை விட ஒரு சந்தர்ப்பம், இதை விட ஒரு மோசமான அரசியல் நடவடிக்கை இந்திய அரசியல்ல எப்பவுமே கிடையாது.
ம்.
அதெல்லாம் ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? இன்னைக்கு அதே காங்கிரஸ் திமுக பிரிக்க முடியாம ஒட்டிட்டு இருக்காங்களே, இது ஃபெவிகாலின் ஒட்டு பிரிக்க முடியாதான்னு உட்காந்துட்டு இருக்காங்களே.
ம்.
திமுக காங்கிரஸுக்கு ஒரு நியாயம், பாமகவுக்கு ஒரு நியாயமா, டாக்டர் ஐயாவுக்கு ஒரு நியாயமா? அவங்க எதை செஞ்சாலும் சரி, அதான சார் இவங்க சித்தாந்தமா இருக்கு. அப்புறம் இவங்களுக்கு என்ன பாமகவை பத்தியோ டாக்டர் ஐயாவை பத்தியோ டாக்டர் ஐயாவுடைய பேத்தி வெளியிடுகின்ற திரைப்படத்தை பற்றியோ பேசுவதற்கு இவங்களுக்கு என்ன அருகதை இருக்கு
இல்ல, அந்த படத்தை வந்து இவங்க போய் பார்க்கவே இல்லை. பார்க்காமயே வந்து அந்த படத்தை பத்தி விமர்சனம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு கட்டத்துல அவரு என்ன சொல்றாருன்னா, இந்த வன்னிய இளைஞர்கள் வந்து தவறா வழி நடத்துறாரு, அவர் சொன்னா உடனே கல்லெடுத்து ட்ரெயின்ல அடிக்கிறாங்க, ஆனா தன்னுடைய வீட்டு குழந்தைகளை மட்டும் நல்லா படிக்க வச்சிருக்காருன்றாரு.
சார்? டாக்டர் ஐயா வந்து போராட்டம் நடத்தி இடஒதுக்கீடு பெற்றுக் கொடுத்த பின்னாலதான் வன்னியர் சமூகம் ஓரளவுக்கு படிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முன்ன வன்னியர் சமூகத்திற்கு உயர்கல்வியே எட்டாக்கணி.
ம்.
ஆனா இன்னைக்கு முழுசா அந்த சமூக நீதி கிடைக்கலங்கிறதான் நான் என்ன சொல்றேன். அதாவது இந்த சமூகத்து இளைஞர்கள் மட்டும்தான் பயம் இல்லாம போராடுவாங்க
ம். ம்.
சார். வஜ்ரா வாகனத்தை ஏத்து நின்னா சார் நெய்வேலியில ஓடுற ரயிலுக்கு முன்னால் நிக்கிறான் சார். அந்த துணிச்சல் எங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கா?
எங்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக, எங்களுடைய உரிமைக்காக ஓடுற ரயிலுக்கு முன்னால் நிக்கிறோம் நாங்க. நீங்க நில்லுங்கடா பாப்போம் வேணாவதும். கருணாநிதி மாதிரி 4வது பிளாட்ஃபார்ம்ல தலை வச்சு படுத்தாரு, 2வது பிளாட்ஃபார்ம்ல ட்ரெயின் வந்து அந்த கதையை எங்களுது. இந்த சமூகத்து இளைஞர்களை போராடுனா தயாரா இருக்கான். ஏன்னா இந்த சமூகம் அவரை நம்புது. நீ அவரை நம்பணும்னு எங்களுக்கு என்ன அவசியம்? நீ ஒண்ணும் நம்ப வேண்டியதில்லை. உன்னை யார் நம்ப சொன்னா? முகமது யார் நம்ப சொன்னா? எங்க சமூகத்துக்கு போதிக்கிறதுக்கு நீ என்ன கிருஷ்ண பரமாத்மாவா? நீ என்ன எங்களுக்கு பகவத்கீதையா போதிக்க போற?
இது போன்ற பத்திரிகையாளர் தன்னை பொதுநலவாதியாக காட்டிக் கொண்டு இருக்கும் போது ஆனா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் வரிஞ்சு கட்டிக்கின்னு எதிர்கருத்துக்களை பதிவு பண்ணும்போது அவங்க மீதான சந்தேகம் அதிகமாகலையா சார்?
சந்தேகம் என்ன சார்? அதான் ஊர்ஜிதம் செஞ்சிருக்கோம், அதான் கன்ஃபார்ம்.
ம்
வன்னியர்களுக்கு எதிராக மட்டும்தான் பேசணும். வன்னியர்கள் முன்னேற கூடாது, வன்னியர்கள் படிக்க கூடாது, வன்னியர்கள் வேலைக்கு போக கூடாது. அதனால அவங்களுக்கு ஆதரவா போராடுகின்ற தலைவர், அந்த சமூகத்தை தன்னுடைய இடஒதுக்கீட்டுக்காக போராட தயார் செய்கின்ற தலைவருக்கு எதிராக தவறான கருத்துக்களை சொல்ற அந்த தலைவரை கொச்சைப்படுத்துவது,
ம்
அந்த தலைவரை மக்கள் மத்தியில் அந்த சமூகத்துக்கு எதிரான தலைவரா சித்தரிப்பது, அதான தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குன்னே சிலர் இருக்காங்கல்ல, அதுக்காகவே இவர்கள்லாம் பிறவி எடுத்தவர்கள். இவங்கெல்லாம் பிச்சை எடுத்து சாப்பிடுவதற்கு கூட தகுதி இல்லாதவர்கள். இவங்களுக்கெல்லாம் பிச்சை எடுக்கிறதுக்கு கூட தகுதி இல்லை. ஆனா ஊடகத்துல வந்து உட்காந்துட்டு ஊடக பிச்சைக்காரர்களா இருக்கிறாங்க. எதுக்கு உமாபதி குல்லா போட்டிருக்கான் தெரியுங்களா?
ம்
சமயத்துல குல்லாவை திருப்பி பிடிச்சா பிச்சை எடுக்கலாம்.
இல்ல சார், தனிநபர் விமர்சனம் தேவையில்லை.
எது கிடைக்காதப்ப இல்ல சார், இவங்களை இப்படிதான் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க தான் தனிநபர் விமர்சனத்தை ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம்
ஒரு போராட்டத்தை கொச்சைப்படுத்துவது, சமூக நீதி போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதும் விடுதலை போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதும் ஒண்ணுதான்.
ம்
அதை கொச்சைப்படுத்துறதுக்கு இவங்க தயங்குறதே இல்லை. அதனால இவங்களே அப்படிதான் பேசணும்.
திரு உமாபதி அவரை போன்ற சில ஊடகவியலாளர்கள் தொடர்ந்து வந்து இது போன்ற பிரச்சனைகள் காட்டும் ஆர்வம் இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவலங்களை பற்றி எந்த ஒரு பெரிய அளவுல இவங்கெல்லாம் வாய் திறக்காம இருக்கிறதுக்கு என்ன சார்?
சார், ஆளுங்கட்சியுடைய அவலத்தை பேசலனா கூட பரவாயில்ல சார், அது கூட இவங்களுக்கு தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லை, பயந்தாங்க இல்லைங்க.
ம்
நாளைக்கு போலீஸை கட்டா பயந்துக்குவான், வழக்கு வந்தா பயந்துக்குவான், ஜெயிலுக்கு போகணும் அப்படின்ற பயத்துல கூட இருப்பான். சார், இந்த இளைஞர்கள் மத்தியில இன்னைக்கு பெருமளவு பரவிக்கிட்டு இருக்கிற போதைப் பொருளுக்கு எதிராக பேசுறாங்களா சார்?
ம்
மதுவுக்கு எதிராக பேசுறாங்களா சார்? மரக்காணத்துல விஷச்சாராயம் குடிச்சு மரணம், கள்ளக்குறிச்சியில விஷச்சாராயம் குடிச்சு மரணம், பல பகுதிகளில் கஞ்சாவினால மிகப்பெரிய சீரழிவு. கஞ்சாவு பழக்கத்துக்கு அடிமையானவன் எதை வேணாலும் பண்றான். தங்கு தடை இல்லாம தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் கஞ்சா விக்குது, போதைப் பொருட்கள் விக்குது. அந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலுக்கு தலைவனாவே இருந்திருக்கான் திமுகவுடைய அயலகணி செயலாளர் ஜாபர் சாதிக்கு. அவனுக்கு தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் வரைக்கும் தொடர்பு இருக்கு, தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனம் அவனுக்கு ஒப்பந்தம் கொடுத்திருக்கு அப்படின்னு பிஜேபி தலைவர் அண்ணாமலை குற்றச்சாட்டை வைக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் அந்த குற்றச்சாட்டை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மறுக்கல.
ம்.
இதை பத்தி எல்லாம் ஊடகத்துல பேசணுமா வேணாமா சார்?
ம்.
ஒரு சமூகத்தை சீரழிக்கின்ற விஷயம், ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய எதிர்காலத்தை, தமிழ் சந்ததியை சீரழிக்கின்ற ஒரு தலைமுறையவே தருதலையா மாத்துகின்ற போதைப் பொருள், அந்த போதை பழக்கம். இதுக்கு எதிராக அவனா பேசுறானா சார்? பாமக நிறுவனர் டாக்டர் ஐயா தான் பேசுறாரு.
ம்.
என்னங்கிறாங்க? சாராயம் விற்கலாம் கவர்மெண்ட் நடத்த முடியாது. அவ்வளவு கஷ்டப்பட்டு இவங்களை யார் சார் கவர்மெண்ட் நடத்த சொல்றா? சாராயம் விற்கலாம் அரசாங்கத்தை நடத்த முடியாது. சாராயம் விற்கலாம் எப்படி வந்து ரோடு போடுறது? அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க சாராயம் வித்து ரோடு போடாதீங்க, போயிருங்க வீட்டுக்கு. ஊடகத்துல பேசணும் இல்ல, சாராயம் வித்து தான் கவர்மெண்ட் நடத்தினா உங்களுக்கு இருக்கிற கவர்மெண்ட் கேட்கலாம்ல சார். பெரும் படைய வழி நடத்தினாங்க சார். நாம என்ன கேட்கிறோம்? ராஜேந்திர சோழன், பாண்டிய மன்னர்கள், சேர மன்னர்கள், இந்தியாவில் இருக்க அத்தனை மன்னர்களும் பெரும் படைகளை வழி நடத்தினாங்க. பல நாடுகள் மேல படையெடுத்தாங்க, தோத்தாங்க, வெற்றி பெற்றாங்க. அதெல்லாம் அடுத்த விஷயம். அவங்களே சாராயம் விற்கலையே சார். முடியாட்சி, அவங்க எதையும் செய்யலாம், அத்தனை அதிகாரம் இருந்தது அவர்களுக்கு, சர்வாதிகாரம் செய்யக்கூடிய அத்தனை உரிமை இருந்தது, என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்.
ம்.
அவங்களே சாராயம் விற்கலையே சார். அவங்களே சாராயம் காய்ச்சற தடை பண்ணி இருந்தாங்கல்ல, அவங்க எப்படி அன்னைக்கு நாட்டை நிர்வாகம் பண்ணாங்க
சார், நீங்க இந்த சாராயம் இந்த மது பிரச்சனை நீங்க எடுத்ததுனால அவரே ஒரு கேள்வி ஒண்ணு சொல்றாரு. மருத்துவர் ஐயா அவரே ஒரு குடிகாரன்றாரு. ஏன்னா அவர் சேர்ந்த சமூகத்தினுடைய தலைவரே சொல்றாரு, புகைப்படத்தோட வெளியிடுறாரு அப்படின்றாரு.
சார்? அவன் அந்த CN ராமமூர்த்தியை பெருங்குடிகாரன் குடிச்சு உளறிட்டு இருக்கான். அவருடைய டேபிளுக்கு பக்கத்துல இருந்த பாட்டில் என்ன பாட்டில்? டாக்டர் ஐயாவுடைய டேபிள் பக்கத்துல இருந்தது ஆலிவ் ஆயில் பாட்டில். சார், டாக்டர் ஐயாவிற்கு அப்படி ஒரு பழக்கம் இருந்தா இன்னைக்கு 86 வயசுல எப்படி சார் திடகாத்திரமா இருக்காரு?
20 வயசுல குடிக்க ஆரம்பிச்சவனுக்கு 20 வயசுல 60 வயசு ஆன மாதிரி தெரியுது. இதெல்லாம் வேணும் திட்டமிட்டு பொய்யா பரப்புறது தானே. அப்புறம் நாங்களும் இவங்க எந்த தலைவரை தூக்கி பிடிக்கிறாங்களோ அவங்கள அப்புறம் நாங்க எப்படி விமர்சனம் பண்ணுவோம்? நாங்களும் அப்படிதான் பேசுவோம். என்ன தலைவாசி வர போறீங்க, என்ன ஆயிரும்? வரம்பு மீறி எங்களை பேச வைக்காதீங்க. அதான் இந்த உமாபதி மாதிரி ஆளுங்களும் செஞ்சிட்டு இருக்காங்க. பேசினா என்ன பண்ணிடுவ நீ? எதையும் பண்ண முடியாது. எதை வேணாலும் பேசுவீங்களா? ஒரு தலைவர் மேல குற்றம் சொல்லுவீங்களா? நீங்க எலும்பு துண்டை வாயில கவிட்டுனா அதோட கவிட்டு மட்டும் இல்லைங்க. ஓவரா குலைச்சிங்கன்னா அந்த எலும்பு துண்டு கீழே விழுந்துரும். அப்புறம் உங்களுக்கு அதுக்கும் வழி இருக்காது அந்த உமாபதி போன்றவங்களுக்குலாம்.
இது அவருக்கு வந்து என்ன மாதிரியான கருத்தியலா ஒரு குற்றம் சாட்டாம இது போல அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ற மாதிரிதான் அவரு அந்த பிரச்சனையை திசை திருப்பி போறாரு. ஒரு கட்டத்துல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தான் பிள்ளைங்களை மட்டும் நல்லா படிக்க வச்சிருக்காரு, ஆனா சமூகத்தை சார்ந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கான வழியை கொடுக்காம அவங்க மேல வந்து போராட்டம்ன்ற பேர்ல கேஸ் கீஸ்லாம் புக் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு விஷயத்த அந்த சமூகத்து மக்கள் மீதான பிரச்சனையை அவர் மாத்துறாரு.
இப்ப கலைஞர் கருணாநிதி குடும்பத்தில எல்லாம் படிக்காம தற்கூரியா இருக்காங்களா? இல்ல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்பி ரவிக்குமார் குடும்பத்துல எல்லாம் தற்கூரியா இருக்காங்களா? படிக்கல யாரும்? திருமாவளவன் தான் பொண்டாட்டி இல்ல, எதுவும் இல்ல, படிக்க வைக்க வேண்டியது இல்ல. மத்தவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? இப்ப திமுக மந்திரியோட பிள்ளைங்க எல்லாம் தற்கூரியா தான் இருக்காங்களா? யாரும் படிக்கலையா? கருணாநிதி மகன் ஸ்டாலின் படிக்கவே இல்லை, கை நாட்டா? உதயநிதி ஸ்டாலின் என்ன கை நாட்டா? அவங்க எல்லாம் படிக்கலையா? அவங்க எல்லாம் காலேஜா நடத்துறாங்க, பள்ளிக்கூடமா நடத்திட்டு இருக்காங்க. டாக்டர் ஐயா வந்து தன்னுடைய பிள்ளைங்களை படிக்கோட வைக்க கூடாதா? தலைவரா இருக்குன்னா அவன் பிள்ளைங்களை படிக்க வைக்காம இருந்தா அவங்க தான் தலைவரா? என்ன ஒரு சித்தாந்தம் அவங்களுக்கு, என்ன ஒரு பார்வை? வன்னியர் சமூகத்துல எத்தனை பேர் படிச்சிருக்கான்னு தெரியுமா அவங்களுக்கு? டாக்டர் ஐயாவிற்கு முன் டாக்டர் ஐயாவிற்கு பின் ஒரு கணக்கெடுத்து பார்த்தா தெரியும். 1987 ஒரு வார கால சாலை மறியலுக்கு பிறகு 1987 மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு வந்ததுனாலதான் ஒரு 6-7% படிச்சான் வன்னியர்கள்ல. இல்லைன்னா அதுவும் கிடையாது. இன்னும் வன்னியர்கள் அதிகமா படிக்கணும், அதிகமா முன்னேறணும், அரசு வேலைக்கு போகணுங்கிறதா சமூக நீதிக்காக போராடுறோம். வன்னியர்களுக்கான தனி இடஒதுக்கீட்டுக்கு போராடுறோம்.
எப்படி டாக்டர் ஐயாவுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களா படிக்கணும் இருந்தா சமூக நீதிக்காக போராடுறாங்களா? அவங்க எல்லாம் படிச்சுட்டாங்க, அவங்களுக்கு எல்லாம் சமூக நீதியே தேவையில்லை. பாமக நிறுவனர் டாக்டர் ஐயாவுடைய மகன் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து எம்பிபிஎஸ் மெரிட்ல தான் போனார், இடஒதுக்கீட்டுல போகல. அவங்க மெரிட்ல போய் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வந்துட்டாரு.
ம்.
ஆனால் இந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள், மாணவர்கள் மெரிட்ல போய் படிப்பதை விட சமூக நீதியினுடைய அடிப்படையில், இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் படிக்கணுங்கிறதுனாலதான் அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் விட்டுட்டு அவங்க குடும்பத்தை எல்லாம் படிச்சுட்டாங்க. அப்ப மத்த நாடாண்ட மத்த அரசியல் கட்சி தலைவர்கள் பிள்ளைங்களாம் பிச்சை எடுக்கிறாங்களா? படிக்கலையா அவங்களாம்? இவங்களுக்கு உறுத்துறது பாமக மட்டும்தான், இவங்களுக்கு உறுத்துறது டாக்டர் ஐயாவுடைய குடும்பம் மட்டும்தான், மத்தவங்க குடும்பம் எல்லாம் இல்ல.
ஆமா. இல்ல, அவங்க வந்து பொது பொது பத்திரிகையாளர் மாதிரியோ பொது ஊடகவியலாளர் மாதிரியோ அவங்க நடந்துக்கல. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீதும் அந்த குறிப்பிட்ட கட்சியினுடைய நிறுவனர் மீதும் மட்டும்தான் அவங்களுடைய கேள்வியெல்லாம் இருக்கே தவிர மத்த எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு பெருசாக தெரிற மாதிரி அவங்க நடவடிக்கை இல்லைன்றது தான் அதை காட்டுது. நன்றி சார், உங்களுடைய அரிய நேரத்தை ஒதுக்கிய மிக்க மிக்க நன்றி.
நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.